ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் மகா பரிசுத்தமான நாமத்திற்கு கோடா கோடி ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த இரண்டாம் நாள் ராத்திரியிலே நமது கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவை குறித்த மேன்மை அடைவதற்கு அவரை குறித்து வேதம் சொல்லுகிற காரியங்களை அறிந்து நம்முடைய வாழ்க்கையிலே அவருக்கு பிரியமான ஒரு பரிசுத்த வாழ்க்கை, உத்தம வாழ்க்கை செய்வதற்காக இந்த கூட்டங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. நாம் கூடி வந்திருக்கிறோம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஒன்றே ஒன்றுதான்.
கரெக்டாக இதாகும்லடா.
சங்கீதம் 34 தாவீது சொல்லும்போது சொல்கிறான், நாம் ஒருமித்து அவர் நாமத்தை உயர்த்துவோமாக.
ஃபுல்லாக பேசிட்டு இடையில பேசிட்டு ரைட்டு. இதெல்லாம் பேசுவோம்.
இயேசு சொன்னார், நான் உயர்த்தப்பட்டிருக்கையில் எல்லாரும் என்னண்டையில் இழுத்துக் கொள்ளுவேன்.
பாட்டு முடிஞ்ச பாட்டு போடுறவங்களாவது எடுக்கணுமா எடுக்கணும்.
இயேசு கிறிஸ்துவை, இந்த உலகத்தை ரட்சிக்க, மனுக்குலத்தை ரட்சிக்க வந்த இயேசு கிறிஸ்துவை யார் என்று உயர்த்துவதுதான், உயர்த்தி காட்டுவதுதான் இந்த சுவிசேஷ கூட்டத்தின் நோக்கம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நேற்றைய தினத்திலே முதல் நாள் முகவுரையாக ஒரே தேவன் என்று பழைய ஏற்பாடு திட்டவட்டமாய் சொல்லுகிறதும் புதிய ஏற்பாடும் ஒரே தேவன் என்றுதான் திட்டவட்டமாய் சொல்லுகிறது என்பதை வைத்து இயேசு கிறிஸ்து என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட சர்வத்துக்கும் மேலான தேவன் என்று ரோமர் 9:5 சொல்லுகிறதையும் அநேக காரியங்களை சொல்லி, இன்றும் இயேசு ஜீவிக்கிறார், இன்றைக்கும் மனுஷ அறிவுக்கும் புத்தி கெட்டாத அற்புதங்களை செய்கிறார் என்று சாட்சியோடு கடந்த நாளிலே அவரை உயர்த்தும்படி கர்த்தர் பாக்கியத்தை கொடுத்தார். ஹல்லேலூயா. மனித அறிவுக்கும் புத்தி கெட்டாத அற்புதங்களை கர்த்தர் என்றைக்கும் செய்து கொண்டே இருக்கிறார். ஒரு கூட்டத்தார் ஹல்லேலூயா, அறிவுக்கு பொருந்துமா? ஒரு மனிதன் தேவனாக இருக்க முடியுமா? ஹல்லேலூயா கேள்வி கேட்கிறார்கள். தூங்குகிற ஒரு மனிதன், இயேசுவானவர் கப்பலிலே தூங்கிக் கொண்டிருந்தார். தூங்கிக் கொண்டிருக்கிற ஒரு மனிதன் தேவனுடைய குமாரனா இருக்க முடியுமா அல்லது தேவனா இருக்க முடியுமா? இயேசு கிறிஸ்து புசித்தார் என்று எழுதியிருக்கிறது. புசிக்கிற ஒரு மனிதன் தேவனுடைய குமாரன் ஆக முடியுமா அல்லது தேவனாக முடியுமா என்று கேட்டிருக்கிறார்கள். மட்டுமல்ல, இயேசு கிறிஸ்து பசியாய் இருந்தார், களைப்பாய் இருந்தார் எழுதப்பட்டிருக்கிறது. தேவனுக்கு களைப்புண்டா? தேவனுடைய குமாரனுக்கு களைப்புண்டா? தேவனுக்கு ஒரு குமாரன் இருக்க முடியுமா என்றெல்லாம் கேள்வி கேட்கிறார்கள். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இயேசு தேவாலயத்தில் போன போது அங்கே புறா விற்கிறவர்கள், ஆடு மாடு விற்கிறவர்கள், காசுகளை சில்லறையாக்கி கொடுக்கிறவர்கள் அவர்களை பார்த்து தேவாலயத்தை அவர்கள் அசுசிப்படுத்தி கொண்டிருந்தபடியினால் இயேசு அவர்களுடைய இதைகளெல்லாம் தட்டி வாரினால் அவர் எடுத்து அதை சவுக்கினால் அவர்களை விரட்டி அடித்து என் பிதாவின் வீட்டை நீங்கள் வியாபார வீடாக்காதிருங்கள், கள்ளர் குகையாக்காதிருங்கள் என்று அவர் கோபத்தோடு கடிந்து கொண்டதை வைத்து, ஒரு தேவன் இப்படிப்பட்ட கோபமுள்ள ஒரு மனிதன் தேவனுடைய குமாரனாய் தேவனாய் இருக்க முடியுமா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து ஹல்லேலூயா பரிமள தைலம் பூசிக்கொள்ள ஆசையாய் இருந்தார் என்று சொல்லி, ஆனா பைபிள் அவர் பரிமள தைலம் பூசிக்கொள்ள ஆசைப்படவில்லை. மரியாள், மகதலேனா மரியாள் இயேசு கிறிஸ்துடைய சிரசிலே கொண்டு ஹல்லேலூயா வெள்ளைக்கல் பரணியை உடைத்து தலையிலிருந்து கால் வரை பரணியிலிருந்து அத்தனை தைலத்தையும் அவர் மேல் ஊற்றினாள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதை பார்த்து ஹல்லேலூயா ஒருவன் சொன்னான், இந்த வீண் செலவு என்னத்திற்கென்று. இயேசு சொன்னார், ஹல்லேலூயா, இவளை தடை செய்யாதிருங்கள், என்னுடைய மரணத்தை இவள் செய்த இந்த காரியம் என்னுடைய மரணத்துக்கு எத்தனமாயிருக்கிறது, அடக்கத்துக்கு எத்தனமாயிருக்கிறது. மரித்து போனவருடைய சரீரத்திலே தான் இப்படி கொண்டு பரிமள தைலத்தை ஊற்றுவார்கள். ஆனால் இயேசு பரிமள தைலம் பூசிக்கொள்ள ஆசைப்பட்டவராய் இந்த உலகத்தில் இருக்கவில்லை. பரிமள தைலம் பூசி ஆடம்பரமாய் வாழ விரும்பினவராய் அவர் இந்த உலகத்தில் இருக்கவில்லை. அவருக்கு அழகும் இல்லை, அவருக்கு சௌந்தரியம் இல்லை. அவர் அழகுள்ளவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, மகிமையானவர், 10,000 பேரில் சிறந்தவர். ஆனால் நமக்கு வேண்டி அவர் அழகற்றவராய் மாறினார். ஹல்லேலூயா. நமக்கு வேண்டி உபவாசங்களிலும் கண்விழிப்புகள் அவர் இருந்தார். அவர் அந்த கேடடைந்தார், நமக்கு வேண்டி அந்த கேடடைந்தார். நம்மை ரட்சிப்பதற்காக வேண்டியே அவர் இந்த உலகத்தில் வந்தார். மனிதனை போல மனிதனாக மாறினார். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆகவே உலகத்திலே ஒரு மனிதனாய் இருந்தபோது மனிதனுக்குரிய அநேக தன்மைகள் அவர்களே காணப்பட்டது. ஒன்றை தவிர பாவம் மட்டும் இயேசு கிறிஸ்துவில் இருக்கவில்லை. மற்றபடி அவர் மனிதனாய் இருக்கும்போது மனிதருக்குரிய தன்மைகள் எல்லாம் அவரில் காணப்பட்டது. இயேசுவுக்கு பசி உண்டாயிற்று. அத்தி மரத்தை பார்த்து பழமில்லாதனால் சபித்து விட்டார். இப்படி ஒரு மனிதன் தேவனாய் இருக்க முடியுமா என்றெல்லாம் கேள்வி கேட்கிறார்கள். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அவர் தூங்கினார் கப்பலிலே, உண்மைதான். கடல் கொந்தளிக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர் புயல் காற்று வீசுகிறது. சீஷர்கள் அவரை எழுப்பினார்கள். எழுப்பின போது அவர் எழுந்து காற்றே இறையாது என்று சொல்லி கொடுங்காற்றை நிறுத்தினார். கடலை அமைதலாயிருந்து சொன்ன உடனே கடல் ஒரு குளத்து தண்ணீர் போல அமைதலாயிற்று. மனிதன் தான், அவர் மனிதனாய் வந்திருந்தவர் தான். ஆனால் அவர் வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமுடையவர். கொடுங்காற்றை பார்த்து இறையாதே என்றார். அது கீழ்ப்படிந்து அமர்ந்தது.
கொந்தளிக்கிற கடலை பார்த்து சொன்னார், இரையாதே அமைதலாயிருந்தார், கடல் அமர்ந்தது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இயேசு பசியா இருந்தார், உண்மைதான். அத்திமரத்தை அவர் சபித்தார், உண்மைதான். அத்திமரத்திலே ஒரு பெரிய செய்தி இருக்கிறது, அதை நான் இப்பொழுது சொல்லவில்லை. அந்த அத்திமரம் வேஷம் காட்டிக்கொண்டு நின்றபடியினால் உன்னிடத்தில் ஒருவனும் இனி பழம் புசிக்க மாட்டான் என்று சொன்னார். அவர் மனிதன் தான், ஆனால் இனி ஒருவனும் கனி கொடுக்க மாட்டான் சொன்ன உடனே மரம் உடனே பட்டு போயிற்று. அவர் தேவன். அவரை பரியாசிக்கிறவர்கள் இன்றைக்கு ஒரு அத்தி மரத்தையோ வேப்ப மரத்தையோ பார்த்து நீ பட்டுப்போ என்று சொல்லி பட வைக்கட்டும், அப்பொழுது அவர்களை விசுவாசிப்போம். ஆனால் இயேசு விசுவாசத்துக்குரியவர். ஹல்லேலூயா. இயேசு ஹல்லேலூயா பசியா இருந்தார், உண்மைதான். ஆனால் அவர் சர்வ வல்லவர். மனிதனாய் இருந்தார், உண்மைதான். 5 அப்பத்தையும் கொண்டு 2 மீனையும் கொண்டு 5000 பேருக்கு அதிகமானவர்களை போஷித்து 12 கூட நிறைய மிச்சம் எடுத்தார். அது உண்மை. ஹல்லேலூயா. இன்றைக்கும் செய்கிறார். மழையை நம்முடைய தமிழ்நாடு அரசாங்கம் சில வருடங்களுக்கு முன்னதாக வானத்திலே பொடி தூவி மழையை வர முயற்சித்தார்கள். சுண்டக்கா காப்பணம் சொமட்டுக்கூலி முக்காப்பணம் என்று சொன்னது போல அந்த பொழிந்த மழை தூறல்கள் விழுந்தது. ஆனால் அதற்காக செலவு பண்ணின பணமோ ஏராளம். ஆனால் நேற்றைக்கு உங்களுக்கு நான் சாட்சியாக அதை எடுத்து காட்டினேன். 1983 மழைக்காக ஜெபம் வைக்க சொன்னார். ஜூலை 20ஆம் தேதி வரையும் மழை இல்லை. மழைக்காக ஜெபித்த அதே நாளிலே சூரியன் உதிக்கவோ சந்திரன் உதிக்கவோ நட்சத்திரங்கள் உதிக்கவோ செய்யாமல் ஆண்டவர் பெரிய மழையை அந்த ஜூலை 20ஆம் தேதியை கர்த்தர் மழையை பெய்ய பண்ணினார். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இயேசு இன்றைக்கும் ஜீவிக்கிறார். இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை இன்றைக்கு அவர் செய்து கொண்டிருக்கிறார். அவர் ஜீவன் உள்ள தேவனாக இருக்கிறார். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். செய்திக்கு உள்ளே போகும் முன்னாக ஒரு சின்ன ஆலோசனையை கூறுகிறேன். இது அறிவு பெருகின காலம், ஆராய்ச்சி மிகுந்த காலம். இந்த பரிசுத்த வேதாகமத்தை அறிவுக்கு பொருந்துமா என்கிற கேள்வியோடு உலக அறிவை கொண்டு உலக ஞானத்தை கொண்டு இதை ஆராய்ச்சி செய்தால் அவர்கள் ஏமாறுவார்கள். ஏனென்றால் ஹல்லேலூயா, இயேசு கிறிஸ்து உலக ரட்சகராய் இந்த உலகத்தில் வந்த இயேசு கிறிஸ்து புருஷ சித்தம் இல்லாமல் மாம்சத்தின் தகப்பனுக்கு பிறவாமல் தேவனுடைய ஆவியினால் பிறந்தவர் என்று வேதம் சொல்கிறது. அறிவுக்கு பொருந்துமா என்று கேட்டால் பரிசுத்த ஆவியினால் ஒரு மனிதன் பிறக்க முடியுமா? ஒரு பிள்ளை பிறக்க முடியுமா? தகப்பன் தாய் இல்லாமல் ஒரு பிள்ளை பிறக்க முடியுமா என்று கேட்கிற அறிவு கொண்டு ஆராய்ச்சி செய்கிறவர்களுக்கு அவர்கள் தோல்வியை தான் காண்பார்கள். ஹல்லேலூயா. இது விசுவாசத்துக்குரியது. ஹல்லேலூயா. ஒரு மனுஷன் சிலுவையிலே மரித்தாராம், அவருடைய இரத்தத்தை கொண்டு மனுஷனுடைய பாவம் நிவர்த்தியாக்கப்படுமாம், பாவம் மன்னிக்கப்படுமாம், ரட்சிப்பு கிடைக்குமாம், புது வாழ்வு கிடைக்குமாம். இது நடக்குமா? எத்தனையோ மனிதர் உலகத்தில் ரத்தம் சிந்துகிறார்களே, இது நடக்குமா என்று அறிவுபூர்வம் சிந்திக்கிறவர்களுக்கு அவர்களுக்கு ஏமாற்றத்தை தான் அது கொடுக்கும். அவர்கள் ரட்சிப்பை காண முடியாது. மரித்து போன எல்லா உலகத்திலே மரித்த மனிதர்களும் மண்ணோடு மண்ணாய் போனார்கள். எந்த மார்க்க தலைவர்களானாலும் யாரானாலும் மரித்து மண்ணோடு மண்ணாய் போய்விட்டார்கள். ஆனால் இயேசு உயிர்த்தெழுந்தார் என்பது சத்தியம். அறிவுக்கு இது பொருந்துமா? இயேசு உயிர்த்தெழுந்தார் என்று சொல்லுது அறிவுக்கு பொருந்துமா? மனுஷனாயிருந்த அவர் உயிர்த்தெழுந்தார் என்பது அறிவுக்கு பொருந்துமா என்று கேள்வி கேட்க தொடங்கினால், அறிவுக்கு பொருந்துமா என்று கேட்கிறவர்கள் அந்த அறிவை கொண்டு தோல்வியை சந்திப்பார்கள். இயேசு கிறிஸ்துவில் இருக்கிற ஆசீர்வாதங்களை அவர்கள் சுதந்திரிக்க முடியாது. நான் ஒரு உதாரணத்துக்கு ஒரு சின்ன காரியத்தை சொல்லுகிறேன். பனை மரத்திலிருந்து எடுக்கிற அக்காணி இருக்கிறது அல்லது பதநீர். இந்த பதநீர்ல தேனீ கிடக்கும். தேன் குடிப்பதற்கு எடுப்பதற்கு போன தேனீக்கள் சிலதங்கே செத்து கிடக்கும். பனை மரத்திலிருந்து எடுக்கிற பதநீர்ல பனை மரத்தில் உள்ள அந்த அலுவாச்சி என்று சொல்லுகிற உள்ள பூக்கள் அதிலே விழுந்து கிடக்கும். பனை ஏறுறவர்கள் பாலை சீவும் போது அதில் உள்ள சின்ன துண்டுகள் அதிலே கிடக்கும். நாம் அதை அக்கானியை குடிப்பதற்கு அதை முதல் அரிக்கிறோம். அக்கானியை அரிக்கும் போது அரிப்பு வழியாக அந்த பதநீர் கீழே போகிறது. அந்த அரிப்புல தேனி, எறும்பு, கத்தரிக்கு சோத்திரம், பூ, அந்த சீவல் போடப்பட்ட துண்டுகள் இதெல்லாம் அதிலே வரும். ஹல்லேலூயா. பாத்திரத்திலே அழகான மதுரமான இனிமையான சத்தான பதநீர் கீழே நிற்கிறது. மேலே அரிப்புல ஹல்லேலூயா சில இதுகள் காணப்படுகிறது. யாராயும் ஒருவர் பைபிளை எடுத்து வாசித்து விட்டு குற்றம் கண்டுபிடிக்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடு இந்த பரிசுத்த வேதாகமத்தை யார் வாசித்தாலும் பதநீர் அவர்களுக்கு கிடைக்காது, நித்திய ஜீவன் அவர்களுக்கு கிடைக்காது. இந்த எறும்பும் இந்த ஈச்சியும் இந்த பூவும் அந்த துண்டுகளும் தான் கிடைக்குமே தவிர ஆண்டவர் மனுக்குலத்துக்கு வைத்திருக்கிற நித்திய ஜீவனை, ரட்சிப்பை, சமாதானத்தை, பரலோக வாழ்வை, பரிசுத்த வாழ்வை அவன் கண்டுபிடிக்க முடியாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய், இன்று ராத்திரியும் அற்புதங்களை செய்கிறவராய், விசுவாசிகளுடைய வாழ்க்கையிலே அதிசயங்களை செய்கிறவராய் இன்றைக்கும் மாறாதவராய் இருக்கிறார்.
இன்றைக்கும் 2-3 அழைப்புகள் வந்திருக்கிறது. ஐயா, எனக்கு ஒரே மகன், 20 வயசு வாலிபன், அவனை ஒரு அசுத்தாவி அலைக்கழிக்கிறது. நாங்கள் வேதனையோடு இருக்கிறோம். எப்படியாவது உங்களை பார்க்க வேண்டும். ஹல்லேலூயா. எப்பொழுது பார்க்கலாம்? பள்ளியாடியில் இருக்கிறீர்களா? எங்க இருக்கிறீர்கள்? நான் சொன்னேன், 7 நாள் கன்வென்ஷன் நடக்கிறது, ஆகவே நான் இப்பொழுது தற்சமயம் நாகர்கோவில் இருக்கிறேன். இது முடிந்தவுடனே பள்ளியாடியில் பார்க்கலாம், முடிந்தால் நாகர்கோவிலுக்கு வாருங்கள் என்று சொல்லியிருக்கிறேன். கன்வென்ஷன் முடிந்தவுடனே அந்த வாலிபனை கொண்டு வருவார்கள். 4 வருஷமாய் அலைகிறோம் ஐயா, ஒரே மகன் 20 வயசு வாலிபன், அவனை நினைத்து நினைத்து அவனுடைய வாழ்க்கை சின்னாபின்னமாய் போனது என்று அழுது கொண்டிருக்கிறோம் என்று சொல்லுகிறார். நேற்று நான் உங்களுக்கு ஏசாயா 25:8 வாசித்தேன். அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார், எல்லா முகங்களிலும் இருந்து கண்ணீரை துடைப்பார். Praise the Lord. இந்த மைதானத்திலும் மேடையிலும் மனிதரால் கைவிடப்பட்டு, டாக்டர்மாரால் கைவிடப்பட்டு, பலராலும் கைவிடப்பட்டு, கடைசியில இனி பிழைக்க மாட்டான், கஷ்டப்பட வேண்டாம், பரலோகத்துக்கு போகட்டும் என்ற அவஸ்தை கொடுக்கப்பட்டு கைவிடப்பட்டவர்கள் கண்ணீர் துடைக்கப்பட்டு இங்கே ஆனந்த கண்ணீரோடு உட்கார்ந்திருக்கிறார்கள். ஏராளம் ஏராளம் பேர் உண்டு. ஹல்லேலூயா. இந்த சத்தியத்தை யார் ஏற்றுக்கொண்டாலும் சரி, யார் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் சரி, பிரசங்கிப்பது எங்கள் மேல் விழுந்த கடமை. விசுவாசித்து நன்மையை பெற்றுக்கொள்ள வேண்டியது, நன்மையை பெற வேண்டிய மக்களுடைய கடமை. அதற்காகவே எங்களை ஊழியக்காரர்களாய் தேவன் எழுப்பி அனுப்பியிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்தமான நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஆதி காலம் முதல் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே தோன்றினது முதல் இயேசு கிறிஸ்துவில் தான் எல்லாரும் இடறிக் கொண்டிருந்தார்கள். யூதர்கள் இயேசுவில் இடறினார்கள். ஹல்லேலூயா. இயேசு மத்தேயு 16ஆம் அதிகாரத்திலே உலகத்தில் ஜனங்கள் என்னை யார் என்று சொல்கிறார் என்று கேட்டபோது, சிலர் உம்மை எலியா என்றும், சிலர் உம்மை எரேமியா என்றும், சிலர் உம்மை தீர்க்கதரிசியானவர் என்று சொல்கிறார்கள், சிலர் மரித்து போன யோவான் ஸ்நாபகன் உயிரோடு எழும்பி வந்து இந்த இயேசுவாக ஊழியம் செய்வார் என்று சொன்னார்கள். ஹல்லேலூயா. ஆனால் அப்போஸ்தலர்களை பார்த்து இயேசு கேட்டார், நீங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறீர்கள்? அப்பொழுது பேதுரு மத்தேயு 16:16 சொல்கிறார், நீ ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து. ஹல்லேலூயா. நீர் தேவனுடைய குமாரன், நீர் உலக ரட்சகர், நீர் இஸ்ரவேலின் ராஜா, நீர் தேவனுடைய பரிசுத்தர், நீர் மீட்பர் என்று கம்பீரமாய் வார்த்தையை சொன்னார். உடனே இயேசு சொன்னார், பேதுருவே, நீ பாக்கியவான், மாம்சம் ரத்தம் இதை உனக்கு வெளிப்படுத்தவில்லை, பரலோகத்தில் இருக்கிற பிதாவே இதை உனக்கு வெளிப்படுத்தினார். யாருடைய கண்கள் இயேசுவை மேசி உலக ரட்சகர், இயேசுவை மேசியா என்று யாருடைய மனக்கண்கள் திறக்கப்பட்டு அறிவார்களோ அவர்கள் மெய்யாகவே பாக்கியவான்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
கர்த்தருடைய பரிசுத்தமான நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஹல்லேலூயா. நான் ஒரு புஸ்தகத்தை வாசித்த போது தேவன் தனிமையானவர், தேவனுக்கு தேவையில்லை, ஆகவே தேவனுக்கு ஒரு இணை தேவையில்லை, தேவனுக்கு ஒரு குமாரன் தேவையில்லை என்று நான் வாசித்தேன். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இது பரவலாக மக்கள் நடுவில் போகிறது. ஆகவே நம்முடைய மக்கள் இயேசுவை யார் என்று, தேவனை யார் என்று அறிய வேண்டும். நம்மை சிருஷ்டித்த தேவனை யார் என்று அறிந்து கொள்ள வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். திட்டமும் தெளிவும் உள்ளவர்களாய், நிச்சயம் உள்ளவர்களாய் ஒரு வெற்றி கிறிஸ்தவ வாழ்க்கை செய்து உலகத்தை ஜெயிக்க வேண்டும். ஆமென், ஆமென். கர்த்தருடைய பரிசுத்தமான நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஹல்லேலூயா. தேவன் தேவை உள்ளவர், தேவை இல்லாதவர் என்ற அந்த புஸ்தகம் கிறிஸ்தவர்களுக்காக எழுதி அனுப்பப்பட்டிருக்கிறது. தேவன் தேவை உள்ளவர். மனிதனை உண்டாக்கும் முன்னமே, நம்மை உண்டாக்குவதற்கு முன்னமே தேவன் இந்த உலகத்தை உண்டாக்கி இருக்கிறார். வானத்தை, சூரியனை, சந்திரன், நட்சத்திரங்களை உண்டாக்கி இருக்கிறார். அவருக்கு ஏதோ ஒரு தேவை இல்லாமல் அதை உண்டாக்கினார். மனிதரிடத்தில் யாதொரு தேவையும் அவர் விரும்பாதவர், தேவை இல்லாதவர். தேவை இல்லாமலா தொழுகையை விரும்புகிறார்? ஜனங்கள் தேவனை தொழுகிறார்கள், தேவை இல்லையா? ஹல்லேலூயா. ஒரு உயிரில்லாத ஒரு வஸ்துவுக்கு தேவை இருக்காது. ஆனால் உயிருள்ள எந்த பொருளுக்கும் தேவை உண்டு. உயிருள்ள மனிதனுக்கு தேவை உண்டு, உயிருள்ள மிருகங்களுக்கு தேவை உண்டு, உயிருள்ள ஜீவராசிகளுக்கெல்லாம் தேவை உண்டு. அந்த சராசரத்தை படைத்து உயிருள்ள தேவனாய் இருப்பதற்கு தேவை உண்டு. அது என்ன தேவை? அது அவருக்கு என்ன தேவை? பிரதானமான ஒன்றுதான் அவருடைய தேவை. அது என்ன தேவை? பிரதர் சொல்லும் போது ஒரு காரியத்தை சொன்னார். வெளிப்படுத்தல் 21ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே சொல்லுகிறது, ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு நான் பிதாவாயிருப்பேன், ஜெயம் கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்தரித்துக் கொள்ளுவான், நான் அவனுக்கு பிதாவாக இருப்பேன், அவன் எனக்கு குமாரனாக இருப்பான். Praise the Lord. Hallelujah. மனித சந்ததிக்குள் இருந்து உலகத்தை ஜெயித்து தேவனை போல மாறி தேவனோடு கூட இருக்கக்கூடிய ஒரு சந்ததியை தேவன் விரும்புகிறார். ஹல்லேலூயா. அது அவருடைய பெரிய மெயின் திட்டம், மெயின் பார்வை. அதற்காகத்தான் இந்த உலகத்தை படைத்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எபேசியர் 1ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது, தமக்கு முன்பாக நாம் அன்பில் பரிசுத்தம் உள்ளவர்களும் குற்றமற்றவர்களுமாய் இருப்பதற்கு அவர் உலக தோற்றத்துக்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டார். உலகம் தோன்றுவதற்கு முன்னேயே தேவனுக்கு முன்பாக ஒரு பரிசுத்த சந்ததி, அன்பில் பரிசுத்தமும் குற்றமற்ற ஒரு பரிசுத்தமான சந்ததி, ஒரு பரிசுத்தமான சேனை, குமாரனும் குமாரத்திகளுமான சேனை தேவனோடு இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்பினார். Praise the Lord. Hallelujah. சங்கீதம் 22:30 வாசித்து பாருங்கள். ஹல்லேலூயா. ஒரு சந்ததி அவரை சேவிக்கும், தலைமுறை தலைமுறையாய் அது ஆண்டவருடைய சந்ததி எண்ணப்படும். அடுத்த வசனம் சொல்லுகிறது, அவர்கள் அவரை வரப்போகிற சந்ததிக்கு அறிவிப்பார்கள். அந்த தேவன் யார், படைத்த தேவன் யார், நம்முடைய அப்பா யார் என்று சரியாய் அறிந்து அவரை அடுத்த சந்ததிக்கு அறிவிப்பார்கள். நான் டிவியில் அந்த நிகழ்ச்சியை கவனித்த போது அவர்கள் சொன்னார்கள், தேவனுக்கும் மனிதனுக்குரிய உறவு அடிமைதான், மனிதன் அடிமைதான். தேவனுக்கும் மனிதனுக்கு உறவு உள்ள உறவு அப்பா மகன் உறவு இல்லை. இந்த பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிற மேலான ஒரு சத்தியம், மனிதனுக்கும் தேவனுக்கும் உள்ள உறவு அப்பா மகன் உறவு, அப்பா மகள் உறவு. ஒரு அல்லேலூயா சொல்லுவோம், ஒரு அல்லேலூயா சொல்லுவோம், ஒரு அல்லேலூயா சொல்லுவோம். ஹல்லேலூயா. அப்பா மகன் உறவிலே தான் மனிதனை தேவன் படைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கு நான் பேச போகிற செய்தி, தேவன் இரு தன்மை உள்ளவர். தேவன் இரு தன்மை உள்ளவர். மனிதனை தேவன் படைக்கும் போது ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது, தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியேயும் மனுஷனை உண்டாக்குவோமாக என்று சொல்லுகிறார்.
நமது ரூபத்தின்படி மனுஷனை உண்டாக்குவோமாக.
ஹல்லேலூயா. எப்படி உண்டாக்க வேண்டும்? அவருடைய சாயலின்படியும் அவருடைய ரூபத்தின்படியும் மனிதனை உண்டாக்குவோமாக என்று சொல்லுகிறார்.
சாயலாகவும் ரூப
தேவனுக்கு ரெண்டு ஹல்லேலூயா தன்மை இருக்கிறது. ஒன்று காணக்கூடாத சாயல், இன்னொன்று காணக்கூடிய ரூபம். சாயலும் ரூபமும் ஒன்றாய் சேர்ந்ததுதான் தேவன். தேவனுக்கு ஹல்லேலூயா காணக்கூடாத ஒரு நிலையும் இருக்கிறது, காணக்கூடிய ஒரு நிலையும் இருக்கிறது. கர்த்தருடைய பரிசுத்தமான நாமத்திற்கு ஸ்தோத்திரம்.
யோவான் எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தை நாம் வாசிப்போம் என்றால், தேவன் ஆவியாக இருக்கிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தேவன் ஆவியாக இருக்கிறார். ஆங்கிலத்தில் சொன்னா God is a spirit. தேவன் ஒரு ஆவி. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஆவியான தேவன் தன்னிலிருந்து தனக்கென்று தனக்குள் மறைந்திருந்த ரூபத்தை வெளிப்படுத்தினார். இப்படியாக தேவன் ஆவியும் ஆவிக்குரிய ரூபம் உள்ள தேவனாக இருக்கிறார். அவருக்கு சாயலும் இருக்கிறது, ரூபமும் இருக்கிறது. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். காணக்கூடியதும் காணக்கூடாததுமாக தேவன் சிருஷ்டித்திருக்கிறார். 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 17, 18 வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால், காணக்கூடாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு அது சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம் நித்தியமான கன மகிமையை கொண்டு வரும் என்று கொரிந்தியர்களை பவுலப்போஸ்தலன் எழுதுகிறார். காணாததை நாம் நம்பி இருக்கிறோம். ஹல்லேலூயா. அடுத்த வசனம் 18 சொல்லுகிறது. 2 கொரிந்தியர் 4:18 சொல்லுது. ஹல்லேலூயா.
ஏனெனில் காணப்படுகிறவைகள் அநித்தியமானவைகள்,
ஏனென்றால் காணப்படுகிறவைகள் அனித்தியமானவைகள், காணப்படாதவைகளோ நித்தியமானவைகள்.
காணப்படாதவைகளோ நித்தியமானவைகள்.
காணக்கூடியவைகளும் காணக்கூடாதவைகளுமாக தேவன் சிருஷ்டியை சிருஷ்டித்திருக்கிறார். கொலோசியர்கள் நிருபம் 1ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால், கொலோசியர்கள் நிருபம் 1ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம், ஏனென்றால்
ஏனென்றால் அவருக்குள் சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டது.
அவருக்குள், கிறிஸ்துவுக்குள் சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டது.
பரலோகத்தில் உள்ளவைகளும் பூலோகத்தில் உள்ளவைகளும் ஆகிய காணப்படுகிறவைகளும் காணப்படாதவைகளுமான சகல வஸ்துக்களும் சிங்காசனங்களானாலும் கர்த்தத்துவங்களானாலும் துரைத்தனங்களானாலும் அதிகாரங்களானாலும் சகலமும் அவரை கொண்டும் அவருக்கென்றும் சிருஷ்டிக்கப்பட்டது.
பரலோகத்தில் உள்ளவைகளும் பூலோகத்தில் உள்ளவைகளும் ஆகிய காணப்படுகிறவைகளும் காணப்படாதவைகளும் ஆகிய சகல வஸ்துக்களும் சிங்காசனங்களானாலும் கர்த்தத்துவங்களானாலும் துரைத்தனங்களானாலும் அதிகாரங்களானாலும் சகலமும் கிறிஸ்துவை கொண்டும் அவருக்கென்றும் சிருஷ்டிக்கப்பட்டது. அல்லேலூயா. பாருங்கள், பரலோகத்திலும் பூலோகத்திலும் உள்ள காணப்படாதவைகளும் காணப்படுகிறவைகளும் ஆகிய சகலமும் என்று வாசிக்கிறோம். காணப்படாதவைகளும் உண்டு, காணப்படுகிறவைகளும் உண்டு. ஒரு மனிதனை எடுத்துக்கொண்டால் மனிதனிலும் தேவன் ரெண்டு பாகத்தை வைத்திருக்கிறார். ஒன்று ஆவி, இன்னொன்று சரீரம். மிருகங்களை எடுத்துக்கொண்டால் மிருகங்களுடைய ஆவி, மிருகங்களுடைய சரீரம். 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை வாசிப்பீர்கள் என்றால், மனிதனில் உள்ள ஆவியை அன்றி மனிதனுக்குரியவர்களை அறியத்தக்கவன் யார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. மனிதனுடைய ஆவி மனிதன், மனிதன் மனிதனுடைய ஆவி. அப்படியே தேவனுடைய ஆவியை அன்றி தேவனுக்குரியவர்களை அறியத்தக்கவன் யார்? தேவனுடைய ஆவி தேவன். அல்லேலூயா. பிரசங்கியின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்திலே, தாழ பூமி உயர வானத்துக்கு ஏறுகிற மனிதனுடைய ஆவியையும் தாழ பூமிக்கு இறங்குகிற மிருகங்களுடைய ஆவியையும் அறிகிறவன் யார்? மிருகம் மிருகத்தினுடைய ஆவி, பறவைகள் பறவைகளுடைய ஆவி, மனிதன் மனிதனுடைய ஆவி, தேவன் தேவனுடைய ஆவி. அல்லேலூயா. எல்லாம் காணக்கூடியதும் காணக்கூடாதுமாக தேவன் படைத்திருக்கிறார். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். பாருங்கள், என்னுடைய ஆவியை நீங்கள் யாரும் பார்க்க முடியாது. ஆனால் இந்த ஆவி வாசமாயிருக்கிற ரூபத்தை உங்கள் எல்லாருடைய கண்களை இப்பொழுது என்னை காண்கிறது. என்னுடைய ஆவியை நீங்கள் பார்க்க முடியாது. ஒரிஜினல் அந்த ஆவிதான். அந்த ஆவி போய்விட்டால் இது பணமாகிவிடும். ஹல்லேலூயா. அந்த ஆவி வாசம் பண்ணுவதற்குரிய தற்சொரூபமாக பாடியாக இந்த ரூபத்தை ஆண்டவர் தந்திருக்கிறார் மனிதனுக்கு. ஹல்லேலூயா. தேவன் சகல சிருஷ்டியிலும் காணக்கூடிய பார்ட்டும் காணக்கூடாத பார்ட்டை வைத்திருக்கிறார். அப்படியே தேவனும் காணக்கூடாதவரும் காணக்கூடியவருமாக இருக்கிறார். இரு தன்மை உள்ள தேவனாக இருக்கிறார். ஒன்று அவருடைய சாயல், இன்னொன்று அவருடைய ரூபம். கொலோசியர் 1ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை இப்பொழுது வாசித்து பாருங்கள். கொலோசியர் 1ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம்.
அவர் அதரிசனமான தேவனுடைய தற்சுரூபம்.
முந்தின வசனத்தை கூட வாசித்து விட்டேன்.
அவர் குமாரனாகிய அவருக்குள் அவருடைய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு நமக்கு உண்டாயிருக்கிறது.
குமாரனாகிய அவருக்குள்
அவர்
அவர் குமாரனாகிய அவர் அதரிசனமான தேவனுடைய தற்ஸ்வரூபம்.
அதரிசனம் தற்சுரூபம்.
ஹல்லேலூயா. கிறிஸ்து கிறிஸ்து தேவனுடைய குமாரன், கிறிஸ்து தேவனுடைய குமாரன். குமாரனாகிய அவர் அதரிசனமான தேவனுடைய தற்ஸ்வரூபம். நிறைய குழப்பமான சில வார்த்தைகள் புரிய முடியாமல் இருக்கிறதை வைத்துக் கொண்டு வேதத்தை புரட்டுகிற ஊழியர்களை பார்க்கும்போது வேதனையாக இருக்கிறது. Praise the Lord. சரி, அதர்சனமான தேவனுடைய தற்ஸ்வரூபம் எப்படி குமாரனா இருக்க முடியும்?
அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவை குறித்து, அவரை குறித்து பல வார்த்தைகள் வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு பிதாவை பார்த்து சொன்னார், சொந்த பிதா என்று அவர் சொன்னார். யோவான் எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்திலே வாசிக்கும் போது இயேசு பிதாவை தன்னுடைய சொந்த பிதா என்று சொன்னார். நானும் பிதாவும் ஒன்றாய் இருக்கிறோம் என்று அவர் சொன்னதினால இயேசு தேவனை தன் சொந்த பிதா என்று சொன்னார். சொந்த பிதா என்று சொன்னதினாலே அந்த வசனத்தை உடனே வாசியுங்கள்.
அவர் ஓய்வு நாள் கட்டளையை மீறி
ஓய்வு நாள் கட்டளையை மீறுவதும் அல்லாமல்
தேவனை தம்முடைய சொந்த பிதா என்றும் சொல்லி,
தேவனை தம்முடைய சொந்த பிதா என்றும் சொல்லி
தம்மை தேவனுக்கு சமமாக்கினபடியினாலே
தம்மை தேவனுக்கு சமமாக்கினபடியினால்
யூதர்கள் அவரை கொலை செய்யும்படி அதிகமாய் வகை தேடி
யூதர்கள் அவரை கொலை செய்யும்படி அதிகமாய் வகை தேடினார்கள்.
அதிகமாய்.
Praise the Lord. தேவனுடைய ரூபம், என்னுடைய இந்த ஆவியான என்னுடைய இந்த ரூபம் தற்சுரூபம் எப்படி எனக்கு குமாரனாய் இருக்க முடியும்? Praise the Lord. அதர்சனமான தேவனுடைய தற்சுரூபம் கிறிஸ்து, ஆவியான தேவனுடைய தற்சுரூபம் கிறிஸ்து. கிறிஸ்து எப்படி தேவனுக்கு மகனாக இருக்க முடியும்? இதை வைத்துத்தான் பலர் கேள்வி கேட்கிறார்கள், தேவனுக்கு ஒரு மகனா, இறைவனுக்கு ஒரு மகனா, இறைவனுக்கு ஒரு எப்படி ஒரு மகன், ஒரு இணையான இன்னொரு மகன் இருக்க முடியுமா? தேவனுக்கு தானாக ஒன்று செய்ய அவருக்கு கழிவில்லையா? அவருக்கு ஒரு இணையான ஒரு ஆள் தேவையா என்று பரியாசிக்கிறார்கள். அதற்கு கிறிஸ்தவர்கள் தான் காரணமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவனுடைய தற்ஸ்வரூபம் தேவனுக்கு எப்படி குமாரன்? இயேசு தேவனை தம்முடைய சொந்த பிதா என்று சொன்னதினால் நீ உன்னை தேவனுக்கு சமமாக்குகிறாய். அதர்சனமான தேவனுடைய தற்ஸ்வரூபம் தேவனுக்கு சமம். இதை பவுல் எழுதுகிறார் பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே, அவர் தேவனுடைய ரூபம்.